ஒட்டுமொத்த வட இந்தியாவிலும் தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த ஊரோட பேர் தெரியுதோ இல்லையோ, ராமேஸ்வரம் பேர் ரொம்பவே நல்லா தெரியும். இந்தியாவின் மிகப்பெரிய ஆளுமைகளை அங்கே நிறுத்தப்பட்டாலும் இந்த வாக்கு சிந்தாமல் சிதறாமல் அப்படியே ஒரு தேவேந்திர குல வேளாளருக்கு கையில் ஒரு ஒரு கோடி ரூபாய் கொடுத்தா எந்த அளவுக்கு அவர் வந்துட்டு மகிழ்ச்சி அடைவாரோ அதை விடவும் கூடுதலாக இந்த மாவட்டத்தை சேர்ந்த அமைச்சர் ராஜகண்ணப்பன், திமுக ராஜகண்ணப்பன் என்ன சொல்றாருன்னா, இந்த முறையில் நாங்கள் வந்துட்டு கூட்டணிலாம் தரமாட்டோங்க, ஒரே மாவட்டத்தில் எப்படி ரெண்டு பெரிய ஆட்களை உள்ள வைக்கிறதுன்ட்டு திமுகலேருந்து இவரை மெல்ல ராமநாதபுரத்துக்குள்ளே நகர்த்துறாங்க. மேலும் அந்த தொகுதியில் வந்துட்டு ஓபிஎஸ் உடைய ஆதரவாளர்கள் அதிகமாக இருக்கிறதுனால அந்த தொகுதிக்குள்ளே அவங்களாம் பெருசாக பார்க்க முடியாது. ஆனாலும் கூட அந்த தொகுதி காலங்காலமாகவே கச்சத்தீவு பிரச்சனை ரொம்ப முக்கியமான பிரச்சனை. அதுக்கு எப்போ நிரந்தர தீர்வு கிடைக்குதோ, அந்த தீர்வை எந்த கட்சி வாங்கி தருதோ. TN TALKS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். ஒவ்வொரு மாவட்ட தேர்தல் கால நிலவரத்தை நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருப்பது இந்திய அளவில் மிக முக்கியமான ஒரு மாவட்டத்தை தான். தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்துட்டு எப்படி இந்திய அளவில் முக்கியம் அப்படின்னா, இந்துக்களுக்கு காசிக்கு அடுத்து ராமேஸ்வரம் அப்படின்றது ஒரு முக்கியமான ஆன்மீக புனித தலம். அதனால் ஒட்டுமொத்த வட இந்தியாவிலும் தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த ஊரோட பேர் தெரியுதோ இல்லையோ, ராமேஸ்வரம் பேர் ரொம்பவே நல்லா தெரியும். அந்த ராமேஸ்வரம் அமைஞ்சிருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டத்தை பற்றி தான் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிறோம். ராமநாதபுரம் மாவட்டம் அடிப்படையில் முகவை மாவட்டம்ன்ட்டு அதை இன்னொரு அடைமொழியோடு சொல்லுவாங்க. ஏன்னா வைகை ஆறு வந்து அந்த பாக் ஜலசந்தியில் கலக்குது இல்லையா, அந்த கலக்கக்கூடிய அந்த சேரக்கூடிய இடம்ன்றதுனால முகவை அப்படின்றது அதுக்கு ஒரு பேர் இருக்குது. அதிகப்படியான சுற்றுலா தலங்களும் அதிகப்படியான ஆன்மீக தலங்களும் நிறைஞ்சது தான் இந்த ஒரு மாவட்டம். போதுமான அளவுக்கு விவசாயமும் அந்த இடத்துல மீன்பிடி தொழிலும் சம விதத்தில் இருந்துகிட்டு இருக்கு. முக்குலத்தோர், யாதவர்கள், தேவேந்திர குல வேளாளர்கள், இஸ்லாமியர்கள் அப்படின்ட்டு ஒரு பரவலான சமூக பரவலாக்கம் அந்த இடத்துல இருக்குது. கடந்த பல ஆண்டுகளாகவே கச்சத்தீவு விவகாரம் அந்த மாவட்டத்தின் மிக முக்கியமான பேசுபொருளாக இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. எல்லா தேர்தலிலும் அது எதிரொலிச்சுட்டு வந்துட்டு இருக்கு. திமுகவில் இப்போ அந்த இடத்துல காதர் பாட்ஷா என்கின்ற Muthuramalingam அவர் தான் மாவட்ட செயலாளராக இருக்கிறாரு. அதிமுகவில் வந்துட்டு முனியசாமி வந்துட்டு மாவட்ட செயலாளராக இருக்காங்க. தமிழக வெற்றிக் கழகத்திலையும் நாம் தமிழர் கட்சியிலையும் அந்த இடத்துல களப்பணிகள் ஓரளவுக்கு பண்ணிட்டு இருந்தாலும் இன்னும் குறிப்பிடத்தகுந்து சொல்லக்கூடிய அளவுக்கு அங்கே யாரும் மேலே எழுந்து வரலை. இதே போன்றுதான் பாஜகவில் ஒன்று இரண்டு த பேர்கள் தெரிய வந்திருக்கு. ஆனால் இன்னும் அவர்கள் வாக்குகளாக அதை உருமாற்றக்கூடிய அளவுக்கு வரலன்றதுனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் எப்படி நடந்து முடிஞ்சுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குன்றதை இப்போ தொகுதி வாரியாக பார்க்கலாம். பரமக்குடி தனி தொகுதி, அதில் திமுக வேட்பாளர் முருகேசன் வந்துட்டு நடப்பு எம்எல்ஏவாக இருக்கார். கடந்த முறை அவரை எதிர்த்து அதிமுக சார்பில் சதன் பிரபாகரன் போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சார். இந்த முறையும் முருகேசனுக்கு தான் வாய்ப்பு கேட்டு திமுகவில் அவர் திமுக தலைமை அணுகியிருக்காரு. பெரும்பாலும் அவரே நிற்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதிமுகவில் வந்துட்டு சதன் பிரபாகர் போலவே டாக்டர் முத்தையான்றவர் வந்துட்டு அமமுகவில் போயிட்டு திருப்பி அதிமுகவில் வந்து சேர்ந்திருக்காரு. அவரும் நல்ல தொகுதியில் நல்ல செலவு பணம் செலவழிக்கக்கூடிய நபர், நல்ல ஒரு நன்மதிப்பு பெற்றவர். அவரும் அதிமுகவில் சீட்டு கேட்க வாய்ப்பு இருக்குது. அதிமுகவில் இப்போ இரண்டு பேர், ஒன்று சதன் பிரபாகர், இன்னொன்று டாக்டர் முத்தையா, இவங்க ரெண்டு பேரும் போட்டி போடுறாங்க. அதே போல் திமுகவில் ஒரு ஓய்வு பெற்ற சப் ரிஜிஸ்டர் ஒருத்தர் இருக்கார். அவர் நிறைய செலவு செஞ்சுட்டு அந்த தொகுதிக்குள்ளே தனக்கு சீட்டு கிடைக்குமா அப்படின்ற மாதிரி முருகேசனுக்கு இணையாக அவர் முட்டியும் போகிறார். இது அத்தனையும் தாண்டி பரமக்குடியுடைய அரசியல் என்பது தியாகி இமானுவேல் சேகரன் அவரை குறிப்பிடாமல் நிறைவு பெறாது. முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் எந்த அளவுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு ஆளுமையோ, அதே போன்று டிவிகே தேவேந்திர குல வேளாளர்களுக்கு தியாகி இமானுவேல் சேகரன் அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு குலதெய்வம் மாதிரி. அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவேந்திர குல வேளாளர் வீட்லேயும் தியாகி இமானுவேல் சேகரனுடைய புகைப்படத்தை நம்மளால் பார்க்க முடியும். சமீப ஆண்டுகள் வரைக்கும் அந்த இனத்தை சேர்ந்தவர்களால் அந்த தியாகி இமானுவேல் சேகரனுடைய குரு பூஜை நடத்தப்பட்டு வந்தது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக அது அரசு விழாவாக மாறி இருக்கு. அது மணிமண்டபம் கட்டுவதற்கான வேலைகளும் தமிழ்நாடு அரசு முன்னெடுத்திருக்காங்க. ஒரு தேவேந்திர குல வேளாளருக்கு கையில் ஒரு ஒரு கோடி ரூபாய் கொடுத்தா எந்த அளவுக்கு அவர் வந்துட்டு மகிழ்ச்சி அடைவாரோ, அதை விடவும் கூடுதலாக அரசு விழாவாக இமானுவேல் சேகரன் அவருடைய விழா எடுக்கப்பட்டதை அந்த சமுதாயத்தினர் நினைக்கிறாங்க. அதனால் இந்த முறை திமுக வேட்பாளர் யாராக இருந்தாலும், அவர் முருகேசனோ இல்லை வேறு யார் வேறு யாருன்னாலும், வே அவர் எதிர்த்து இந்தியாவின் மிகப்பெரிய ஆளுமைகளை அங்கே நிறுத்தப்பட்டாலும் இந்த வாக்கு சிந்தாமல் சிதறாமல் அப்படியே மூட்டை கட்டின மாதிரி திமுக கூட்டணி தான் போய் சேரும். ஏன்னா மணிமண்டபம் கட்ட அனுமதித்து அதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கிறதும், அரசு விழாவாகவே அந்த விழா நடத்தப்படுவதும் அந்த சமுதாய மக்களை மிகப்பெரிய பெருமைக்கு உள்ளாக்கியிருக்கு. அது வாக்குகளாக கண்டிப்பாக உருமாறும். அடுத்தபடியாக திருவாடனை தொகுதி. திருவாடனை தொகுதி திடீர்னு ஒரு நட்சத்திர தொகுதியெல்லாம் மாறின சம்பவத்தை நம்ம பார்த்துருக்கோம். அதாவது இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்துட்டு தற்போது வரைக்கும் அங்கே நடந்த பல்வேறு சட்டமன்ற தேர்தலில் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர் தான் கிட்டத்தட்ட ஒரு பத்து முறை அந்த இடத்துல ஆட்சி கட்டில் எம்எல்ஏவாக இருந்திருக்காங்க. ராமசாமி அம்பலம் அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தான். அவருடைய கே ஆர் ராமசாமி, இப்போ அவருடைய பையன் கருமாணிக்கம், இவங்க தான் வந்துட்டு அந்த இடத்துல தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் தான். காங்கிரஸின் கோட்டைன்னு ஒன்று தமிழ்நாட்டில் ஒன்று இருக்குன்னா அதை திருவாடனை தொகுதியை நம்ம மொத்தமாக எழுதி கொடுத்துடலாம். அப்படிப்பட்ட ஒரு தொகுதி தான். அந்த கட்சியை சேர்ந்த கருமாணிக்கம் தான் இப்போதைய நடப்பு எம்எல்ஏவாக இருக்கார். ஆனால் தொகுதிக்குள்ளே அவங்களாம் பெருசாக பார்க்க முடியாது. ஆனாலும் கூட அந்த தொகுதி காலங்காலமாகவே காங்கிரஸுக்கு ஒதுக்கப்படுது. அவங்கள தான் நின்று நின்றுட்டு இருக்காங்க. உண்மையில் பார்த்தீங்கன்னா திருவாடனை தொகுதியில் முக்குலத்தோர், இஸ்லாமியர்கள், யாதவர்கள் இந்த கம்யூனிட்டி தான் பெரிய பெல்ட்டு. அந்த அவங்களுடைய வாக்குகள் அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த மூணுத்துலையும் சேராத அம்பலம் இனத்தை சேர்ந்தவர் தான் தொடர்ச்சியாக அந்த இடத்துல சட்டமன்ற உறுப்பினராக இருந்துட்டு இருக்காங்கன்றது ஒரு பெரும் வியப்பு தான். அதே போல் இரண்டாயிரத்தி பதினாறில் திடீர்னுட்டு முக்குலத்தோர் புலிப்படைன்ட்டு நடிகர் கருணாஸ் வந்துட்டு இரட்டைலை சின்னத்தில் நின்று அந்த இடத்துல வெற்றி பெறுறாரு. இப்போ அந்த தொகுதியில் மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான திருப்பங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இதே ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக அப்போது ராஜீவ்காந்தி என்றவர் நின்னார், அவர் தோற்று போனார். அதுக்கப்புறம் அவர் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி திமுகவில் சேர்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவருக்கு வந்துட்டு திமுக மாணவரணி தலைவர் பொறுப்பு தரப்படுது. சமீபத்தில் அவர் மாணவரணி செயலாளராகவும் அறிவிக்கப்படுறாரு. அறிவித்த உடனேயே அவர் வந்து இந்த கீழடி விவகாரத்தை ஒரு போராட்டமாக முன்னெடுக்கிறார். கீழடி நமது தாய்மொழின்ட்டு மாணவரணி சார்பில் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறார். பெரிய அளவுக்கு கூட்டத்தை கூட்டி காட்டுறாரு. முதலமைச்சர் மு க ஸ்டாலினே ராஜீவ்காந்தியுடைய ட்வீட்டை தன்னுடைய பக்கத்தில் ரீட்வீட் செய்கிறாரு. அவர் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. இந்த அளவுக்குலாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் உதயநிதி ஸ்டாலினுக்கும் நெருக்கமாக இருக்கார். இன்னும் சொல்லப்போனால் உதயநிதி ஸ்டாலின், ராஜகண்ணப்பன் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் ராஜீவ்காந்தியை வந்துட்டு திமுகவில் அங்கே கொண்டு போய் சேர்க்குறாங்க. அப்போ அந்தளவுக்கு உதயநிதிட்ட ஒரு நெருக்கமாகவும் இருக்கிறார். இந்த முறை திருவாடனை தொகுதியை மையமாக வச்சு, ஏன்னா ஏற்கனவே அவர் வந்துட்டு அந்த தேர்போகி சேர்ந்தவர் தான், அதனால் அந்த இடத்துலயே அவர் நிற்கணும்னு நினைக்கிறாரு திருவாடனை தொகுதியிலேயே. ஒரு புறம் காலங்காலமாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் தரணும் அப்படின்றது அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மாவட்டத்தை சேர்ந்த அமைச்சர் ராஜகண்ணப்பன், திமுக ராஜகண்ணப்பன் என்ன சொல்கிறாருன்னா, இந்த முறையில் நாங்கள் வந்துட்டு கூட்டணியில் தரமாட்டோங்க, நாங்களே நிற்கிறோங்க அப்படின்றத ஏன்னா ராஜீவ்காந்திக்கு அந்த சீட்டை கொடுக்கணும் அப்படின்றது தான் அதனுடைய மறைமுகமான ஒரு வெளிப்பாடு. ஸோ கூட்டணிக்கு வழக்கம் போல் திருவாடனை தொகுதி ஒழுக்க ஒதுக்கப்படுமா, திமுகவில் காங்கிரஸ்க்கே வழங்கப்படுமா, கருமாணிக்கமா நிற்பாரா அப்படின்றது ஒரு கேள்வி. திமுகவில் நகர்த்தப்பட்ட திமுகவில் ராஜீவ்காந்தி அதற்கான காய் நகர்த்தலை ரொம்ப தீவிரமாக செஞ்சுட்டு வர்றாரு. இப்போ இந்த கீழடி போராட்டத்தின் மூலிமா மிக பெரும் அளவுக்கு அந்த இடத்துல அவர் ஆதரவை திரட்டியிருக்காரு. இதனால் அந்த இடத்துல திருவாடனை தொகுதி ஒரு சுவாரஸ்யமான ஒரு தொகுதியாக உருமாயிருக்குன்னு நம்ம சொல்லலாம். அந்த தொகுதியில் அதிமுகவுடைய ஆணிமுத்து தான் ஏற்கனவே நின்று தோல்வியடைஞ்சார். இந்த முறையும் அவருக்கே சீட்டு கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கான வெற்றி வாய்ப்பு என்பது குறைவு தான். அடுத்தபடியாக Ramanathapuram. இந்துக்கள் வட வட இந்தியாவிலேருந்து வரக்கூடிய இந்துக்கள்லாம் வியந்து போகிறது இல்லாட்டி அதிர்ச்சியில் உறைந்து போகிறது அப்படின்றது எங்கன்னா நடக்கும்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் காசி அயோத்தின்றதுலாம் ஒரு புண்ணியத்தலம். அதற்கு இணையான ஒரு புண்ணியத்தலம்னா ராமேஸ்வரம் தான். அவங்க ராமர் பேரை உச்சரிச்சுக்கிட்டும் அப்படி தான் கூட்டம் கூட்டமாக இந்த யாத்ரீகர்களாக வருவாங்க. ஆனால் இங்கே உள்ளே வந்தோடனே அவங்களுக்கு காத்திருக்கக்கூடிய இரண்டு அதிர்ச்சி என்னென்னா, Ramanathapuram மாவட்டத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ் கனி, ராமேஸ்வரம் நகரமன்ற தலைவர் வந்து நாசர் கான். என்னங்க சொல்கிறீங்கன்ட்டு அங்கேருந்து வரக்கூடிய அத்தனை பேருமே தமிழ்நாட்டை பார்த்து வியந்து போவது, இங்கே இருக்கிற முரண்களை பார்த்து, இல்லாட்டி மதச்சார்பின்மை, இல்லாட்டி அந்த ஒற்றுமையை, ம சமூக நல்லிணக்கத்தை பார்த்து அவங்க ரொம்ப மிரண்டு போவாங்க. இது ஒரு தனியான ஒரு கருத்து. ராமநாதபுரத்தில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போதைய மாவட்ட செயலாளரான காதர் பாட்ஷா என்கின்ற Muthuramalingam அவர் தான் ராமநாதபுரத்துடைய சிட்டிங் திமுக எம்எல்ஏவாக இருக்கிறாரு. அவருக்கு அதே மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சரான முதுகுளத்தூர் எம்எல்ஏ ராஜகண்ணப்பனுக்கும் முட்டல் மோதல். ஏன்னா அடிப்படையில் ராஜகண்ணப்பன் வந்து சிவகங்கையில் இருக்கிறாரு.
அவர் யாதவர் கம்யூனிட்டி சேர்ந்தவர். அங்கே ஏற்கனவே கேஆர் பெரிய கருப்பன் இருக்கிறதுனால இது ஒரே மாவட்டத்தில் எப்படி ரெண்டு பெரிய ஆட்களை உள்ளே வைக்கிறதுன்ட்டு திமுகலேருந்து இவரை மெல்ல ராமநாதபுரத்துக்குள்ளே நகர்த்துறாங்க ராஜகண்ணப்பனை. அவர் முதுகுளத்தூரில் வந்து நின்று ஜெயிக்கவும் செஞ்சிடறாரு. அப்போ அந்த மாவட்டத்தில் ஏற்கனவே மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய காதர் பாட்ஷா என்கின்ற ராமலிங்கம் Muthuramalingam, இன்னொன்று புதுசாக வந்த ராஜகண்ணப்பன். இல்லை ரெண்டு பேரும் யாருக்கு அமைச்சர் பதவின்றதுல ஒரு முட்டை முதல் அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே வந்தது. பார்த்தீங்கன்னா தனி லாபி பண்ணி ராஜகண்ணப்பன் அவர் மினிஸ்டராக மாறிட்டார். அதுலேருந்தே காதர் பாட்ஷா ரொம்ப ஒரு கோபமான ஒரு மனநிலை தான் இருக்கார். அந்த மாவட்டத்துக்குள்ளே அந்த தொகுதிக்குள்ளே எப்போதுமே ராஜகண்ணப்பன் ஆதரவாளருக்கும் காதர் பாட்ஷா ஆதரவாளருக்கும் ஒரு மு முட்டல் முதல் உரசல்லாம் இருந்துகிட்டே தான் இருக்கும். கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வெட்டுக்குத்து வரைக்கும் கூட போச்சு. ஆனால் அது அப்படியே முடிஞ்சு போச்சு. இப்போ என்ன நிலமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா காதர் பாட்ஷா தான் அந்த இடத்துல திமுகவோட வேட்பாளர், அதில் மாற்று கருத்தே இல்லை. அதிமுக பக்கம் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் மணிகண்டன் பெரிய அளவுக்கு அங்கே காய நகர்த்திட்டு இருக்காரு. அது நடிகை நந்தினின்ற விவகாரத்தில் சிக்கி அரெஸ்ட் ஆகி அதுக்கப்புறம் நீக்கப்பட்டு திருப்பி கட்சியில் சேர்க்கப்பட்டு எடப்பாடி பழனிசாமியிடம் இப்போ நெருக்கம் காட்டிகிட்டு இருக்கக்கூடிய மணிகண்டன் Ramanathapuram தொகுதியை கா தாங்க நான் ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்கார். ஏன்னா அந்த தொகுதியில் முக்குலத்தோர் வாக்கு எந்த அளவுக்கு முக்கியமாக இருக்கோ அதே அளவுக்கு பெர்னாண்டோஸ், அதாவது மீனவர்களுடைய வாக்கும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. மீனவர்கள் அந்த இடத்துல மணிகண்டனுக்கு கொஞ்சம் ஆதரவாக இருக்காங்க. ஆனால் மற்ற தொகுதிகளுடைய கடற்கரை பகுதிகளில் திமுகவுக்கு மீனவர்களுடைய வாக்கு அங்கே ஆதரவாக இருக்குது. அதனால் இந்த இடத்துல மணிகண்டன் முட்டி மோதுறார் அதிமுகவில். அதே போல் ஒன்றிய செயலாளர் ஆர்ஜி மருதுபாண்டியும் அந்த இடத்துல சீட்டு கேட்டு போராடிட்டு இருக்காரு. இப்போ அந்த இடத்துல காதர் பாட்ஷான்ற Muthuramalingam நிற்கும்போது அவருக்கு இணையாக அந்த இடத்துல இன்னொரு ஆளுமைன்னு பார்த்தீங்கன்னா மணிகண்டனா ஆர்ஜி மருதுபாண்டியா அப்படின்னு பார்க்கும்போது நடப்பில் வந்துட்டு மருதுபாண்டியே கொஞ்சம் முன்னணியில் இருக்கார் அப்படின்ட்டு தான் அங்கேருந்து வரக்கூடிய தகவல்லாம் நமக்கு சொல்லுது. அங்கே அகமுடையார்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்காங்க, இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, முக்குலத்தோர் கொஞ்சம் இருக்காங்க, யாதவர்கள் கொஞ்சம் இருக்காங்க, மீனவர்கள் கொஞ்சம் இருக்கிறாங்க. இது அத்தனையும் சேர்ந்தது அந்த இடத்துல இருக்குது. காதர் பாட்ஷாக்கு திமுகவில் அந்த இடத்துல ஒரு வலுவான பின்புலம் இருக்குது, அரசியல் செல்வாக்கு இருக்குது. அந்த தொகுதி கண்டிப்பாக திமுக வசம் போக நிறைய வாய்ப்பு உண்டு. அதே போல் அதிமுக கூட்டணியில் இந்த ராமநாதபுரத்தை பாஜக கேட்க ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த பாஜகன்றது மொத்தம் மூணு பேர் இந்த இடத்துல முட்டி மோதுறாங்க. ஒன்று முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த திமுகவிலிருந்து பாரதிய ஜனதாவுக்கு மாறின கதிரவன் அந்த இடத்துல சீட்டு கேட்குறாரு. அவர் திராவிட பின்புலத்திலிருந்து வந்ததுனால அவருக்கு அந்த இடத்துல கள அரசியல் எப்படி செய்யணும் அப்படின்ட்டு ரொம்பவே நல்லா தெரியும். ஸோ பிரதமருடைய ஜல்ஜீவன் திட்டம் அதிகப்படியாக செயல்படுத்தக்கூடிய ஒரு பகுதியாக Ramanathapuram இருக்குது. இதையெல்லாம் வச்சு மத்திய அரசோட திட்டங்களை முன் வச்சும் அவருடைய திராவிட அரசியல் அந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்தியும் அவர் அதிகப்படியாக அளவுக்கு காய் நகர்த்திட்டு இருக்காரு. கதிரவன் சீட்டு கேட்குறாரு. அதே போல் மாவட்ட தலைவரான முரளிதரன் அவரும் அந்த இடத்துல பாரதிய ஜனதாவில் தனக்கு சீட்டு வேணும்னு கேட்குறாரு. அதே போல் தரணி முருகேசன் நல்ல படிப்பாளி, இவரும் பாரதிய ஜனதாவில் சீட்டு கேட்கிறார். அதனால் அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா இடம் பெற்று அந்த இடத்துல Ramanathapuram தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டால் இந்த மூன்று பேர் அந்த இடத்துல சீட்டு கேட்க வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக கதிரவனுக்கு அங்கே பாரதிய ஜனதாவில் சீட்டு கிடைச்சதுன்னா அவர் ஒரு வலுவான ஒரு டஃப் காம்படிஷனை காதர் பாட்ஷா என்ற முத்துராமலிங்கத்துக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக முதுகுளத்தூர் தொகுதி. முதுகுளத்தூரில் ராஜகண்ணப்பன் அடிப்படையில் ராஜகண்ணப்பன் யாருன்னா அதிமுகவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு காலகட்டத்தில் ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர். கிட்டத்தட்ட ஒரு மூன்று துறைகளை அவர் வைத்திருந்தார். அப்போது அவருக்கு கம்ப்யூட்டர் கண்ணப்பன் அப்படின்லாம் ஒரு அடைமொழிலாம் இருக்குது. அந்த பீரியடில் ஜெயலலிதா அம்மையாருக்கு மிகவும் நம்பிக்கைக்குரிய ஒரு பிடித்தமான ஒரு அமைச்சராக ராஜகண்ணப்பன் இருந்தார். அந்த காலகட்டத்தில் சென்னையில் பல்வேறு சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்களுக்கு சிலைகள்லாம் இருந்தது. தான் சார்ந்த யாதவ சமுதாயத்துக்கு சிலையே இல்லை அப்படின்னு நினச்சவர் அந்த பீரியடில் அழகுமுத்துக்கோனுக்கு சிலை வைக்க முயற்சி எடுக்கிறார், சிலை வைக்கிறார். அதுக்கு பிறகு தான் ராஜகண்ணப்பனுக்கு அந்த தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அந்த யாதவர்கள் அந்த அமைப்பினர் வந்துட்டு அவர் மேலே பெரிய அளவுக்கு வாக்கு வங்கி ஒரு நம்பிக்கையை கொடுக்குறாங்க. அதனால தான் அவர் பல்வேறு சர்ச்சைகளை சிக்கினாலும் ராஜகண்ணப்பனால சர்ச்சைகள் தான். அவர் எப்போதுமே வந்துட்டு சமீபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் வந்துட்டு அவர் நிற்க வச்சு பேசினார், பிளாஸ்டிக் சேர் கொடுத்தாரு, அப்புறம் எடுத்தெறிஞ்சு பேசினார். அங்கே அரசு அதிகாரிகளை மதிக்க மாட்டார், கட்சிக்காரர்களை மதிக்க மாட்டார், ஒரு மாதிரி பண்ணையார்த்தனமாக நடந்து பாருன்ட்டு பல்வேறு சர்ச்சைகள் அவர் மீது வந்தாலும் எப்படி லாபி பண்ணால் தனக்கு அமைச்சர் பதவி வாங்கணும்னு தெரிஞ்சவர். அதே போல் அந்த தொகுதிக்குள்ளே ஆடு வளர்க்குறது ஒரு பிரதானமான தொழில். அந்த இடத்துல வேறு எந்த சிக்கல் இருந்தாலும் அவர்கிட்ட போய் மனு போட்டு கேட்டு நீங்கள் பார்க்கணும். ரோட்டில் ஒரு ஐம்பது ஆடுங்க அடிபட்டுனா அடுத்த நொடியே அந்த ஆட்டின் உரிமையாளருக்கு சாயந்தரமே ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு வந்துட்டு இழப்பீடு தொகை கைக்கு வந்து சேர்ந்துடும். அப்படி தன் சமுதாய மக்களை வந்துட்டு மிக சரியாக காய் நகர்த்தி கைக்குள்ள வச்சிருக்கிறவர் தான் ராஜகண்ணப்பன். இல்லைன்னா அழகுமுத்துக்கோன் சிலையை வச்சுட்டு தான் இன்றளவும் அவர் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை வந்துட்டு நடத்திக்கிட்டு இருக்காரு. அவர் முதுகுளத்தூர் தொகுதியில் வந்துட்டு நிற்கிறாரு. வந்து நின்று வந்து மாவட்ட செயலாளரான காதர் பாட்ஷா என்கின்ற முத்துராமலிங்கத்துக்கும் அவருக்கும் முட்டல் முதலாகவே இருக்குது. இருந்தாலும் முதுகுளத்தூரில் அவர் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேண்டிடேட்டை தான் இன்றளவும் இருக்கார். அதிமுகவில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் முன்னாள் எம்எல்ஏ மலேசியா பாண்டியன் வந்துட்டு இப்போ அதிமுகவில் இருக்கார். அவர் நல்ல தொகுதியில் பணம் செலவு செய்யக்கூடியவர், மலேசியாவில் பல்லாயிரம் கோடிக்கு சொத்தெல்லாம் வச்சிருக்கக்கூடிய நபர். அவர் இந்த முறை அதிமுகவில் சீட்டு வாங்கணுன்ற மாதிரி பெரும் முயற்சியில் முன்னெடுத்துட்டு இருக்கார். தொகுதிக்குள்ளே பல்வேறு நலத்திட்டங்கள்லாம் அவர் செஞ்சிட்டு இருக்காரு. ஆனால் ஏற்கனவே அந்த தொகுதியில் இருக்கக்கூடியது மாவட்ட கீர்த்திகா முனிசாமி அதிமுகவில் நல்ல மேடை பேச்சாளர், சிறந்த படிப்பாளி. ஆனால் அவங்க தேவேந்திர குல வே வேளாளர்களுடைய வாக்குகள் அவங்க அவங்க சார்ந்த முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு கிடைக்காதனாலே அவர் தொடர்ந்து பின்னடைவு சந்திச்சுட்டு வர்றார். மேலும் அந்த தொகுதியில் வந்துட்டு ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த அம்மா இபிஎஸ் ஆதரவாளர்ன்றதுனால அந்த வாக்குகளும் சரிவு சந்திக்குது. அதனால தான் மிகச்சிறந்த ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் கூட கீர்த்திகா முனிசாமி அடுத்தடுத்த வெற்றிகளை அவங்களால ருசிக்க முடியாமல் இருக்குது. ஆனால் ராஜகண்ணப்பனுக்கு இணையாக அந்த இடத்துல நின்று அரசியல் செய்யணும் அப்படின்னா மலேசியா பாண்டியனா கீர்த்திகா முனிசாமினா நீங்கள் கீர்த்திகா முனிசாமியை முன்னெடுத்தது தான் ஒரு சரியான தேர்வாக இருக்கும். அடிப்படையில் இந்த Ramanathapuram மாவட்டத்தில் நான்கு சட்டமன்ற தொகுதியில் இருந்தாலும் அதில் மீனவருடைய கடற்கரை பகுதியில் வந்துட்டு மீனவர் வாக்குகள் குறிப்பிடத்தகுந்திருக்கு. மீனவர்கள் வாக்குகளில் கிறிஸ்தவ மீனவர்கள்ன்ற ஒரு பிரிவு இருக்குது. அவங்க முழுக்க முழுக்க திமுக கூட்டணிக்கு தான் வாக்கு செலுத்தக்கூடியவங்களா இருக்காங்க. இதை தாண்டி கச்சத்தீவு பிரச்சனை ரொம்ப முக்கியமான பிரச்சனை. அதுக்கு எப்போ நிரந்தர தீர்வு கிடைக்குதோ, அந்த தீர்வை எந்த கட்சி வாங்கி தருதோ அந்த கட்சிக்கு மீனவர்கள் கண்ணை மூடிக்கொண்டு வாக்கு போடுவாங்க. ஏன்னா காலங்காலமாக உயிர் பலியை கொடுத்துருக்குறாங்க, விசைப்படகுகளை வந்துட்டு பலி கொடுக்க இலங்கை காட்டிகிட்ட பறி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவனுடைய வலைகள், மீன்பிடி உபகரணங்கள்லாம் இலங்கை கட்டப்படி திருடிட்டு போகுது. அங்கே இலங்கை சிறையில் சித்திரங்களை அனுபவிக்கிறாங்க. இப்படி சொல்லனா குடும்பங்களுக்கு அவங்க ஆளாயிட்டு இருக்காங்க. ஆனாலும் கூட தொடர்ச்சியாக இந்த மத்திய மாநில அரசுகிட்ட அவங்க முறையிட்டுட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் மத்திய அரசாங்கத்துக்கு அந்நிய செலாவணியும் ஈட்டி தந்துட்டு தான் இருக்காங்க. அந்த மக்களுக்கு ஒரு உரிய நியாயத்தை பெற்றுத்தரணுன்றது தான் எல்லா கட்சிகளிடம் அவங்க வைக்கக்கூடிய ஒரு தேர்தல் கோரிக்கையாக இருக்குது. அது எந்த கட்சி முன்னெடுக்கிறாங்கன்றதை பொறுத்து தான் அவங்களுடைய வாக்குகள். அதே போல் காவிரி குண்டாறு வைகை இணைப்பு திட்டம் புதுக்கோட்டையில் ஒரு பகுதி ஆரம்பித்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நின்று போச்சு. குடி ராமநாதபுரத்தில் பெரிய அளவுக்கு முன்னளவுக்கு இப்போ குடிநீர் தட்டுப்பாடு இல்லைனாலும் இப்போ குடிநீர் சிக்கல்கள் அங்கே இருக்க தான் செய்யுது. அதுக்கு ஒரு முக்கியத்துவம் தரணும் அப்படின்றது ஒன்று. அதே போல் முதுகுளத்தூர் தொகுதியில் மலட்டாறு அணை கட்டணுன்றது நீண்ட காலமான கோரிக்கை. திமுக அதிமுகன்னு கடந்த பதினைந்து இருபது ஆண்டுகள் ஆட்சி மாறி வந்தாலும் அந்த இடத்துல அந்த மலட்டாறு அணைன்றது கட்டப்படாமலே இருக்குது. அது இந்த தே தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மிக முக்கியமான பேசு பொருளாக இருக்கும். இவையெல்லாம் அந்த மாவட்டத்தில் வாக்குகளை தீர்மானிக்கக்கூடிய சக்திகள். இது போன்ற மிக முக்கியமான அரசியல் பார்வை கொண்ட நுணுக்கமான வீடியோக்களை நமது T N Talks YouTube சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.